வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் பேசுதுன்னா இந்த டிசம்பர் மந்த் பற்றி பேச போகிறேன். டிசம்பர் ரொம்ப டேஞ்சரான டைம் உலகத்தில். எப்பவும் கூட டிசம்பர் மந்த்து வாழ்க்கையில் ஏதாரும் ஒன்று ரொம்ப விஐபியாக இறந்து போயிடுவார். அதே மாதிரி இந்த பூகம்பா, சுனாமி, இந்த கிட்னாப் இதெல்லாம் டிசம்பர் நவம்பர் தான் அதிகமாக நடக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி டிசம்பர் மந்தில் ரெண்டு ராசிக்கு ரொம்ப டேஞ்சராக இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஒன்று மேஷா மற்ற ரிஷபா. இந்த ரெண்டு ராசிகள் கூட ரொம்ப கவனம் விட்டு கேட்கணும், அந்த மாதிரி இருக்குது வைப்ரேஷன். அதில் என்ன ஆகுதுன்னா, இந்த 9 கிரகத்திலே சனி இருக்கிற இடத்துல இருக்குவார், மீன ராசியில் இருக்குவார். அதே மாதிரி குரு கூட இந்த டிசம்பர் மந்தில் சேஞ்ச் ஆகுவார். கடக்கலேருந்து மிதுனக்கு வரார் குரு பகவான். ராகு கேது இருக்கிற இடத்துல இருக்குவார். கும்பராசி சிம்ம ராசியில் தான் ராகு கும்பராசியில் இருப்பார், கேது சிம்ம ராசியில் இருக்கார். ஆனால் புதன், சூரியன், சுக்கிரன், அங்காரகன் இந்த 4 பேர் தான் சேஞ்ச் ஆகுவார். 4 பேர் என்ன டிபெண்ட்ஸ் ஆங்கிள் சேஞ்ச் ஆகுவார். அதே மாதிரி என்ன ஆகுன்னா, ரிஷபத்திலிருந்த ருஷிக ராசிக்கு எல்லோரும் வர்றாரு. அதே மாதிரி டிசம்பர் எண்டில் 29ஆம் தேதி 28ல் கண்டிப்பாக இந்த 4 கிரகனும் கூட தனுசு ராசிக்கு வராரு. இது ரொம்ப ஆபத்தான டைம். ரெண்டு பேர் ரெண்டு ராசிக்காருக்கு ரொம்ப முக்கியமாக கேட்கணும். இந்த சூரியன் சுக்கிரன் வந்து அந்த இடத்துலேருந்து குரு பார்வை பார்த்தா, குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்தா என்ன ஆகுன்னா, வாழ்க்கையில் இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இருந்தால் பணம் வரும், பேர் வரும். ஆனால் கெட்ட பேர் பெண்ணுங்களோட இருந்தால் நிறைய கெட்ட பேர் வரும். பெண்ணு இல்லை பையனுக்கு, பையன் இந்த பெண்ணின் மேலே கெட்ட பேர் வரும், ஒரு பொண்ணாக இருந்தால் பையன் மேலே கெட்ட பேர் வரும். ஆனால் நெகட்டிவ் இல்லை, நல்ல பேரு புகழ் வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கெட்ட பேர் வரும் கண்டிப்பாக, பேரு புகழ். ஏன்னா அந்த நேரத்தில் லேடிஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தனுசு ராசிலி சுக்கிரன் இருக்க போது தான் நிறைய வாட்டி பெண்ணுங்களை அதிகமாக நிறைய பேர் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு தூக்கிட்டு போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் நடந்துருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர்னை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சித்திரம்சை பண்ணி கொலை கூட பண்ணிட்டார் இந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த தனுசு ராசிலே சுக்கிரன் ஒரு போது எப்பவும் நியூ இயர் அதிகமாக வரும். நியூ இயர் என்னன்னு தெரியல, போதையினாலே தான் பெண்ணுங்களுக்கு மேலே கண்ணு வருமோ, இதுக்கெல்லாம் பெண்ணுங்களும் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு பசங்களை ஏமாற்றுவாரோ தெரியாது. ரெண்டு பேருதும் தப்பு இருக்குதோ அது இருக்குதோ தெரியாது. ஆனால் கவனமாக இருக்கிறவங்களுக்கு, இப்போ ஒரு மாதல் போல்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நல்லவங்களுக்கு யார் கூடவும் போகாதவங்களுக்கு கவனமாக இருக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நான் ரொம்ப பயப்படுவேன். அஸ்ட்ராலஜியில் சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடாது. 12 ராசி பற்றி பேச போகிறேன். கன்னியா ராசி. கன்னியா ராசி குரு 10ல் இருந்தால் உங்களுக்கு வேலை போயிடும். கண்டிப்பாக 10ல் குரு இருந்தாலும் வேலை போயிடும். ஏன்னா டிசம்பர் 5 குரு பகவான் சேஞ்ச் ஆனதுனால தான் உங்களுக்கு வேலை போகிற வாய்ப்பு இருக்குது. கன்னியா ராசிங்களுக்கு ரொம்ப ஜாகிரதை இருக்கும். அதிகமாக சண்டை போடுறீங்க, அதிகமாக சண்டை போடுறீங்க. பேச்சு எடுத்தால் சண்டை, அண்ணா தம்பி பிரிஞ்சிடுங்க, அக்கா தங்கச்சி பிரிஞ்சிடுங்க, உங்கள் நண்பர் பிரிஞ்சிடுங்க. ஏன்னா 3ல் சூரிய பகவான் இருக்க, 12வது அதிபதி 3ல் இருக்கக்கூடாது. 3வது அதிபதி 3ல் இருக்கிற அங்காரகன். அதே மாதிரி சுக்கிரன் 9 குடியவன் 2 குடியவன் 3ல் இருக்கிறாரு. ராசி அதிபதி புதன் கூட மூணாவது இடத்துல இருக்கிறார். 3ன்னா ரொம்ப கோவத்தை போகிறோம். 3 வந்து ரொம்ப கோவம் கொடுக்கும். அதே மாதிரி உடம்புல செக்ஸ் அதிகமாக கொடுக்குறாரு. அதே மாதிரி உங்களுக்கு கல்யாணம் இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு நீங்கள் எட்டி பார்க்குறீங்க. அதனால தான் உங்களுக்கு கோர்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இல்லை தெரிஞ்ச சண்டை போடுறீங்க. கன்னி ராசிக்காரருக்கு செக்ஸ் உங்கள் உடம்புல அதிகமாகும். இந்த மூணாவது இடத்துல இந்த 4 கிரகம் இருந்து அதே மாதிரி உங்களுக்கு 4வது இடத்த வந்து சனி பார்க்குறாரு. சனி 7 ராசின்னு பார்த்து 4வது பற்றின்னு பார்த்தாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே ரொம்ப உங்களுக்கு நிம்மதி கெட்டு போகும். 9வது பற்றி பார்க்குறாரு சனி. 8 7ல் சனி இருந்து 9வது பற்றி ரிஷப ராசி பார்த்துட்டு அதே மாதிரி தனுசு ராசி பார்க்குறாரு. அதே மாதிரி உங்கள் ராசி பார்க்குறாரு. நீங்கள் பாருங்கள், இந்த மாதத்தில் டிசம்பர் மந்தில் கன்னி ராசிங்க இருக்க யார் யாரு கூட செக்ஸ் இல்லை செக்ஸ்ன்னு அதிகமாக தொடர்பு வச்சுக்கிட்டு நீங்கள் மாட்டிக்கிறீங்க. மொபைலில் மாட்டிக்கிறீங்க, மெசேஜ் மாட்டிக்கிறீங்க, குளிக்கும் போது பேச மாட்டிக்கிறீங்களா, டைரெக்டாக மாட்டிக்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்த இடத்துல மாட்டிக்கிறீங்க. இல்லை உங்களுக்கு யாராவது பிளாக் பென் பண்ணுறவங்களோ, கேஸ் போடுறவங்க, வழக்கு போடுறவங்களோ, அதே மாதிரி என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறா, எனக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், என்ன அவமரியாதை பண்ணிட்டா, இந்த மாதிரி என்ன தொட்டிட்டா கை, என்ன கால் தொட்டா, கை தொட்டா, இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போடுவார். இந்த மாதிரி கன்னி ராசிக்காருக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக நடக்கும், எக்கச்சக்கமாக நடக்கும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன்னா வேண்டிக்கிட்டாலே போதும். இந்த பிரச்சனையில் நான் இருக்கிறேன், நான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறேன், ஒரு கள்ள காதல் தொடர்பு இருக்கிறேன், என்ன பயப்படுத்துறாரு, என்ன டிஸ்டர்ப் பண்ணுறாரு, என்ன வீட்டில் போகும் மான மரியாதை போயிடும், வீட்டுக்காரர் என்னை திட்டிட்டு வரோம், இல்லை என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சு போகும். இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு, பயம் இருந்தவங்களுக்கு, சண்டை இருந்தவங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு அங்கே வந்து சனி பகவானை கும்பிடணும். சனி பகவானை வேண்டிக்கிட்டாலே உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி அங்கே குரு பகவானை வேண்டிக்கிட்டால் வேலை கிடைக்கும். திருச்செந்தூரில் இருக்கிற குரு பகவானை வேண்டிக்கணும். திருச்செந்தூரில் இருக்கிற வந்து சனி பகவானை வேண்டிக்கிட்டாலே போதும். கடலில் குளிக்கணும். கடலை உப்பு கடலில் கொஞ்சம் கடலில் குளிக்கணும். திருச்செந்தூர் கடலில் ஒரு மினிமம் அரை மணி நேரம் குளிக்கணும். 1 மணி நேரம் அரை மணி நேரம் கடல் இருந்தால் அந்த நெகட்டிவ் நிறைய போகும். உங்கள் கடல் தண்ணி உங்களுக்கு உடம்புக்கு பட்டாலே போதும், உங்களுக்கு நெகட்டிவ் போகும். இந்த மாதத்தில் அதிகமாக சண்டை போடுறது, இல்லை ஒரு ஆளை திட்டுறது, ரோட்டில் வண்டி போட்டு போதும் அவன் பாட அவன் போயிட்டு இருக்கிற என்னடா பார்த்துட்டு போடான்றது, அவன் திட்டிட்டு அவன் வந்து நாலு அப்புறது, இந்த மாதிரி அடி வாங்குறது, சண்டை போட்டுக்கிறது வீட்டுக்காரருக்கு முன்னாடி, இல்லை இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் கன்னி ராசிக்காரர் தான். கன்னி ராசிக்காரர் இந்த டிசம்பர் மந்த் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இல்லைன்னா ஆளுக்கு ப்ராப்ளம் நிறைய இருக்குது. இதுக்காக திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லதே நடக்கும்.